ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இதுக்கு நீங்கள் வந்து அசிங்கப்படுவீங்க. அடுத்து நடக்க போகிற 4 போட்டியில் வந்து இந்தியாவுடைய பலம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி சின்னத்தில் சுரேஷ் RAINA பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து அணிக்கும் அதேமாதிரி இங்கிலாந்து அணியினுடைய கேப்டனான ஸ்டோக்ஸுக்கும் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. பொதுவாகவே இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் cricket டில் இந்திய மண்ணில் அசைக்க முடியாத ஒரு டீமாக வந்து இருந்தாங்க. இங்கிலாந்து அணி இந்திய மண்ணில் இந்தியாவை தோற்கடிக்க முடியாமல் ஒரு 10 வருஷங்களாக வந்து திணறி வந்தாங்க. ஆனால் முதல் டெஸ்ட் போட்டியில் மேட்ச் வந்து நம்ம கைவசம் தான் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இருந்துச்சு. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸில் அப்படியே வந்து போட்டியை வந்து மாற்றி பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ ரெண்டாவது டெஸ்ட் போட்டி 2 நாள் ஆட்ட நேர முடிவில் இந்தியா பக்கம் தான் போட்டி வந்திருக்கு. ரெண்டாவது டெஸ்ட்டில் கண்டிப்பாக இந்தியா முதல் டெஸ்ட்டில் தோத்ததுக்கு வந்து பதிலடியை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து சுரேஷ் RAINA வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து சொந்த மண்ணில் தோக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து பெரிய ஒரு அவமானம். நீங்கள் வந்து முதல் டெஸ்ட்டில் வந்து ஜெயிச்சு எங்களுடைய கோவத்தை வந்து நீங்கள் வந்து தூண்டி விட்டுட்டீங்க. அதற்கான விடையை வந்து அடுத்தடுத்து நடக்க போகிற டெஸ்ட் போட்டியில் நிச்சயமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஷமி வந்து இல்லை, அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லதாக வந்து போயிருச்சு. ஷமியும் வந்து இருந்தார் அப்படின்னா பும்ரா ஷமி அப்படின்னு அடுத்தடுத்து அவங்க 2 பவுலர்ஸும் வந்து உங்களை வந்து நிலைக்குள்ளேயே வச்சிருவாங்க. ஸோ முதல் டெஸ்ட்டில் தோத்ததுக்கு பதிலடியாக செகண்ட் டெஸ்ட்டில் பும்ரா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து பால் போட்டிருப்பாரு. இதே மாதிரி ஒரு ஒரு டெஸ்ட் போட்டியிலையுமே ஒரு ஒரு பிளேயர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக வந்து ரிவெஞ்ச் எடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த 4 டெஸ்ட் போட்டியிலையும் தோற்று அவமானப்பட போகிறது வந்து உறுதி அப்படிங்கிற மாதிரி சுரேஷ் RAINA வந்து பேசியிருக்காரு. நன்றி.